Lanka Loop சேனலோட உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான வணக்கங்களை தெரிவிக்கிறோம். மற்றும் ஒரு எபிசோட், மிக முக்கியமான ஒரு எபிசோட். குற்றங்கள் தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குற்றங்களை எப்படியாவது தடுக்கணும், அதில் இருக்கிற உண்மை தகவல்களை சொல்லி அதன் மூலமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை கிடைத்தால் இந்த எபிசோட்டை நாங்கள் மக்களுக்காக கொடுக்கறதுல மிக பெரும் நன்மை இருக்கிறது. அதனால மறக்காம Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு எங்களுக்கான ஆதரவுகளை தொடர்ந்து தந்து கொண்டே இருக்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். உலகத்துல எத்தனையோ குற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. குற்றவாளிகளும் தப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நீதி விசாரணைகளும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. இப்படி உலகம் சுத்திக்கிட்டே இருக்கு. மிக பெரும் கொடுமை என்னவென்றால் 13 வயது குழந்தைகளுக்கு, குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் வன்கொடுமைகள் நடப்பது மிக பெரும் கொடூரமான ஒரு விஷயமா இருக்கு. அது சம்பந்தமான ஒரு எபிசோடா தான் இன்றைய Lanka Loop உங்களுக்காக இருக்க போகுது. இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஏறாவூர் பிரதேசத்துல 14 வயது சிறுமிய ஒருத்தர் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு. அவர் யாருன்னா 22 வயது இளைஞன், அந்த பொண்ணோட காதலன் அப்படின்னு சொல்லப்படுறவர். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, 2 நாள் காதலாக இது மாறி இருக்கிறது. அதுக்கப்புறமா 2 வீட்டுக்கும் 2 பேருமே போயிருக்காங்க. குறிப்பா சம்பவ தினத்தன்று இந்த பையன் அவரோட வீட்டுக்கு இந்த பொண்ணை அழைச்சு போயிருக்காரு. இந்த சிறுமி அந்த வீட்டுக்கு போனதுக்கான காரணம் என்ன? அதுக்கு முன்னாடி இந்த சிறுமியோட பேக்ரவுண்டை நம்ம பார்த்தே ஆகணும். இந்த 14 வயது சிறுமிக்கு தந்தை கிடையாது. அம்மா பக்கத்துல இருக்காங்களா? கிடையாது. அம்மாவும் உழைப்புக்காக வீட்டு பணிப்பெண்ணாக மத்திய கிழக்கு நாடுல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்குதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. பிள்ளைக்கு சரியான விஷயங்களை, சரியான ஆலோசனைகளை கொடுக்கறதுக்கு யாரும் இல்லாததால எல்லாமே தன்னுடைய காதலன் தான் அப்படின்னு ஒட்டுமொத்த நம்பிக்கையும் அவர் மேல வைக்கிறாங்க. அதனாலதான் அந்த சிறுமி, 14 வயது சிறுமி 22 வயது காதலனுடைய சொல்ல கேட்டு அவரோட வீட்டுக்கு போறாங்க. மிக பெரும் கொடூரமே நடந்தது. அன்றைய நாள் ஏறாவூர் பிரதேசத்துல அவருடைய வீட்டுல அந்த பையன் அந்த பெண் பிள்ளைய பாலியல் வன்கொடுமை செய்கிறாரு. அதற்கு உடந்தையாக அந்த பையனோட தாயும் இருந்ததாக இருவரும் கைது செய்யப்பட்டு இப்போ நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும் என்றது எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கலாம். அதையும் தாண்டி இன்னும் ஒரு விஷயம், மிக கொடூரமான மிக கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. ஒரு மத போதனைகளை சரியாக கொடுத்து எல்லோரையும் நல்வழிப்படுத்தி நன்னடத்தைகளை சொல்லக்கூடிய ஒருவர் மூலமாக இந்த குற்றம் அரங்கேறி இருக்கிறது. அதுதான் மிக பாரிய கவலையை ஏற்படுத்துகிறது. லுணுகல ஹொப்டன் பிரதேசத்துல இந்த சம்பவம் நடந்தது. அதுவும் 14 வயது சிறுமிக்குத்தான் நடக்குது. இவ்வாறு சிறுவர்கள் மத்தியிலான இந்த துஷ்பிரயோகங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு நன்னடத்தை தொடர்பான அதிகாரிகள் இது சம்பந்தமான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும், துரிதப்படுத்த வேண்டும். கொடுக்கப்படுகின்ற தண்டனைகள் வலுவானதாக இருக்க வேண்டும் என்பது Lanka Loopினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இப்போ நாங்க நடந்த சம்பவத்தை சொல்றதுக்கு ரெடி ஆகிறோம். கடந்த 11ஆம் தேதி இந்த சம்பவம் லுணுகல ஹொப்டன் பிரதேசத்துல நடந்தது. மூட நம்பிக்கை இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது, அதனால அதுக்கு கிடைச்ச பாரிய அடியாக இதை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு குடும்பத்துல இந்த 14 வயது சிறுமி தன்னுடைய அம்மா அப்பாவோட இருக்கிறாங்க. தன்னோட பொண்ணுக்கு அதிக கோபம் வருது. யாரு சொல்றதையும் நல்ல விஷயம் எதுவா இருந்தாலும் கேட்கறாங்கல்ல, அதனால இவங்களுக்கு தெய்வ குத்தம் ஏதாவது இருக்கு, அதனால ஒரு தாயத்து கட்டணும் அப்படின்னு அம்மா அப்பா முடிவு செய்யறாங்க. அதுக்கு இந்த துஷ்பிரயோகப்படுத்திய பாலியல் வன்கொடுமை செஞ்ச இந்த பூசாரியை அணுகுறாங்க. தொலைபேசி மூலமா அழைப்பை ஏற்படுத்தி, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு ஐயா, இதுக்கு ஏதாவது தீர்வு தரணும், தாயத்து கட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. அவரும் ஒரு குறிப்பிட்ட டேட்டை கொடுக்கிறாரு. சம்பவ தினமான துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட அந்த நாளை அவர் டேட்டா கொடுக்கிறாரு. அவரும் வாராரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சிறிய பூஜைகளை செய்வது போல நடித்து கொண்டு அதுக்கப்புறமாக தாயத்து போடுவதற்கான நேரம் வந்துவிட்டது, எல்லோருமே இந்த ரூமை விட்டு வெளியில போங்க அப்படின்னு சொல்லி தனிமையிலே அந்த 14 வயது சிறுமியோடு இந்த பூசாரியும் அந்த அறையிலே இருக்கிறார். அந்த நேரத்துல தான் பூசாரி தன்னுடைய கைவரிசையை காட்டுறாரு. 14 வயது குழந்தையும் கர்ப்பமாகிய துர்ப்பாக்கிய நிலையும் ஏற்படுது. இப்படி மூட நம்பிக்கைகள் மூலமாக மூழ்கி இருக்காம, மூட நம்பிக்கைகள் எந்த அளவுக்கு மிகப்பெரிய கொடுமையை நமக்கு ஏற்படுத்தாவிட்டாலும் சிறு குழந்தைகளை பாதித்திருக்கிறது என்பது இந்த சம்பவங்கள் எல்லோருக்குமே எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கும். அதனால மூட நம்பிக்கைக்குள் யாருமே மூழ்கி இருக்க வேண்டாம். எல்லோருமே வெளிவர வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டி இருக்கிறது. இப்போது மிக முக்கியமா இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா சிறுமி இதனை பெற்றோரிடம் சொல்லல. அதுக்கப்புறமா சிறுமியினுடைய உடல்நிலையில கொஞ்சம் குளறுபடி இருக்கிறது. பதுளை வைத்தியசாலைக்கு பெற்றோர் கொண்டு போறாங்க. அங்கே அளிக்கப்பட்ட சிகிச்சையில் அவங்க கருத்தரிச்சிருக்கிறது உறுதியாகுது. அதுக்கப்புறமா இவர்தான் காரணம்னு கடந்த 11ஆம் தேதி லுணுகல போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடு கொடுக்கிறாங்க. அதனால 30 வயசு இருக்கக்கூடிய நமுனுகுல பிரதேசத்தைச் சேர்ந்த பூசாரி லுணுகல போலீசாரால கைதாகிறாரு. இப்போ சிறுமி பொது வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்ட சிகிச்சை பெறாங்க. சந்தேக நபரை நீதிவான் நீதிமன்றத்துல முற்படுத்துறதுக்கு லுணுகல போலீசார் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க. இவ்வாறான நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட வேண்டும். நீதி உடனடியாக கிடைத்து இவ்வாறான குற்றங்களும் குறைக்கப்பட வேண்டும் என்பது Lanka Loop சொல்லக்கூடிய மிக முக்கியமான செய்தி. மீண்டும் சந்திக்கலாம். மறக்காம Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.